அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா மற்றும் இயற்கை சுகாலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த தமிழ் புத்தாண்டு நற்பலன்கள் ஒவ்வொரு ராசிகள் லக்கண ராசிகளுக்கும் பார்க்குறோம். அதில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மேசராசி. இந்த ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னால் இதனுடைய முன்னோட்டம்னு ஒரு பகுதி போட்டிருக்கேன். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டை பற்றி நிறைய விவரம் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்கிட்டு இதை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கும். இப்போ மேசராசியை பார்ப்போம். மேசராசி என்பது காலபுருஷனுடைய முதல் ராசி. ஸோ மேசராசி தான் காலபுருஷனுடைய முதல் ராசி. காலபுருஷனுக்கும் முதல் ராசி மேசம். ஸோ மேசராசி பலன் பார்க்குறோம். மேசராசியில் எப்படி இருக்கும்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வதி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். மொத்தம் 9 பாதங்கள், 3 நட்சத்திரம் இருக்குது மேசத்தில். இந்த மேச நட்சத்திரத்தில் சு, சே, சோ, லா, we, Leh, low, ஆ இந்த 3 எழுத்துக்களை, இத்தனை எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களுடைய பேரை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த ராசி பலன் கிடைக்கும். தொடக்கமே முத்திரை பதிக்குது. ஏன்னா மேச ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறந்த உடனேயே குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசில் இருந்து தனது 5ஆம் பார்வையாக உச்சம் பெற்ற சூரியனை பார்க்கிறார். மிகப்பெரிய அற்புத யோகம். இந்த மேசராசிக்காரர்கள் சாக்கை எடுத்து வச்சுக்கலாம், அள்ளணும். நல்லா பெரிய சாக்கை எடுத்து வச்சுக்கோங்க. சாக்கு காணலைன்னா இன்னும் 2-3 சாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அள்ளிக்கிட்டே இருங்க. அப்படி ஒரு காலம் ஐயா மேசராசிக்காரர்களுக்கு. குரு பார்க்கிறாரு. ரெண்டாவது, 5 கூடிய சூரியனை உச்சமாக பெற்று குரு பார்ப்பது மிகப்பெரிய யோகம். ரெண்டாவது, இதனுடைய லக்னாதிபதி செவ்வாய், அவர் மேசத்துக்கு 2இல், 2னா தனம், the sources of income, அதுதான் அது வாக்கு குடும்பத்தில் சொல்லக்கூடியது. ஸோ 2 ஆட்சிநாதன் செவ்வாயில் 2ல் இருக்கும்போது தனத்தை கொட்டும். அடுத்து சுகஸ்தானம் 4ஆம் இடம் கடக ராசி, கடகத்தில் சந்திரன் ஆட்சி. ஸோ சுகஸ்தானம் மிக அற்புதமாக இருக்கும். 9இல் குரு இங்கே இருக்கார். சனி, குரு, கேது இந்த மூன்றும் அந்த 9இல் உட்கார்ந்துருக்காங்க. இந்த சனி யாரு? இந்த சனி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் தொழிற்காரகன், லாபத்துக்காரகனும் இவர் தான். யார்? மேசத்துக்கு 12 11 10. ஸோ 10 11, 10 என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், 11 என்பது லாபஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் அதிபதியான சனி மேச ராசிக்காரர்களுக்கு 9இல் இருக்கார். அப்போ ரெண்டு இடத்தையுமே நல்லா பூஸ்ட் பண்ணுவார். தொழிலையும் பூஸ்ட் பண்ணுவார், அதனால் கிடைக்கக்கூடிய லாபத்தையும் பூஸ்ட் பண்ணுவார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பணம் செல்வாக்கு கூடியிருக்கும், வருமானங்கள் கூடியிருக்கும். அடுத்து ஆயில்யம்ங்கிற நட்சத்திரத்தில் தான் இந்த புத்தாண்டு பிறந்தது. இந்த ஆயில்யங்கிற நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன்.
புதன் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு 3ஆகவும் 4 5 6 3 6 இந்த மேச ராசிக்கு புதன் வருகிறார். 3 6 என்பது ஒரு நல்ல இடம் கிடையாது. 3 6 8 12 துர்ஸ்தானங்கள். ஸோ அந்த 3 6 கூடையவர் புதன் 12 நீசம். 3 6 இங்கே நீசமாகிறார். ரெண்டாவது 12 மறைவு ஸ்தானம். ரெண்டு எஃபெக்ட் இருக்குது. ஒன்று நீசம், இன்னொன்று மறைவு. ரெண்டும் சேர்கின்ற பொழுது மிகப்பெரிய தனலாபம் வரும். 3 6 குடையவன் கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம். ஸோ இந்த 3 6 கூடைய புதன் பகவான் 12 மறைவதும் நீசமாக இருப்பதும் it is a plus point to the மேசராசிக்காரர்கள். அடுத்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் இந்த அமைப்பு. விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா என்ன? நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் துட்டு கொட்டும்யா. நீங்கள் துட்டு வேணும்னு செயல் செஞ்சுருக்கலாம், அல்லது எந்த நோக்கமே இல்லாமல் நீங்கள் ஒரு செயல் செஞ்சுருக்கலாம். அந்த செயலுக்கு கூட காசு கொட்டும். இதுக்கே நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. அப்படி அல்லாத செயல்களுக்கெல்லாம் காசு கொட்டுச்சு செல்வம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். அடுத்து இந்த குரு பகவான் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது இது என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னு சஞ்சாரத்தை பார்க்கணும். தனுசில் குரு, தனுசில் வந்து குரு எப்பெல்லாம் இருப்பார்? இப்போ அதிசாரம் பெற்றனால 14/4/2019 17/5/19 வரைக்கும் இங்கே இருப்பார். பிறகு விருச்சகத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ரெகுலர் குரு பயிற்சி நடக்கும். அப்போ 28/19 10/19 13/4/2020 வரைக்கும் இங்கே தான் இருப்பார். அப்போ ரெண்டு பீரியட் அவருக்கு. இப்போ இங்கே இருந்தாலும் பலன் இங்கே போகிறாரு, பிறகு ரெகுலர் பயிற்சியாக இங்கே வரார். இந்த ரெண்டு பயிற்சியில் குரு பகவான் தன்னுடைய பார்வையில் 5ல் மேசத்தை பார்க்குறாரு. வீட்டில் சுப காரியங்கள் மாதம் மாதம் கொட்டடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நாதஸ்வரம் ஊதிக்கிட்டே இருப்பாங்க, மங்கள காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்து தமிழ் புத்தாண்டு முடிகிற வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு வீட்டில் சுப காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை நாதஸ்வரம் இவங்களை நீங்கள் வருஷம் பூரா புக் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி சுப காரியங்கள் நடக்கும். கல்யாண தடைகள் நீங்கும். வாசல் வரைக்கும் வந்துட்டு அந்த வரன் போயிருக்கோம், உடனே ஓடியாரும். வீடு கட்டுவார்கள், புதுப்பிப்பார்கள், ரினோவேஷன், பேங்கில் லோன் கேட்டால் கிடைக்கும், அது எல்லாமே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட், ஒரு சூட்சமமான பாயிண்ட் என்னென்னா, ஒரு கிரானிக் டிசீஸாக இருக்கும். சாகிற வரைக்கும் இந்த நோய் உங்களை விட்டு போகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ உதாரணத்துக்கு டயபெட்டிஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். டயபெட்டிஸ் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, க்யூர் பண்ணவே முடியாது, அது வருஷம் பூரா நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க. எதெல்லாம் க்யூர் பண்ண முடியாதோ அல்லது மாத்திரை மருந்துகளால் முடியாது, சர்ஜரி தான் அதுக்கு விடிவுன்னு சொன்ன அந்த நோயோட கஷ்டங்கள் தீரும். இந்த தமிழ் புத்தாண்டு காலத்தில் மேசராசிக்காரர்களுக்கு நோயினுடைய இந்த தன்மை தீரும்.
அடுத்து வந்து மூன்றில் குரு, அதாவது இது மூன்றாம் இடத்தை குரு பார்க்கார். நீங்கள் செய்யும் எந்த முயற்சியும் வெற்றியாகும். குரு பார்த்த அந்த வீட்டில் நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியும் வெற்றியாகும். அது மாதிரி சொத்து பிரச்சனை, கூட பிறந்தவங்களுக்கும் நமக்கும் பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் வம்பு தும்புலாம் நீங்கும். அது மாதிரி குழந்தைகள் ஏதாவது படிக்கணும், வெளிநாட்டு படிப்பு கேட்டால் செஞ்சு கொடுங்க, சக்ஸஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து மேசராசினுடைய பலாபலன் பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் குருவினுடைய சஞ்சாரத்தை நம்ம பார்க்கணும். அதில் வந்து விருச்சக குரு சஞ்சாரம். விருச்சகத்தில் குரு இருக்கும்போது அதனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு வந்து 7/8/2019 வக்கரமாக இருப்பார். அந்த இடத்துல குரு வக்கரமாக இருப்பார். அப்பொழுது அவர் பார்க்கின்ற இடம் 2 4 12, 2 4 12. இப்போ வந்து குரு இங்கே இருக்காருன்னு வைங்க, 1 2 3 4 5, இது 12. அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், நாலாம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ 2 4 12 பார்க்கின்ற பொழுது வருமானம் வரக்கூடிய வழிகளை பார்க்கிறார். சுப காரியங்கள் இருக்கும், தன காரியங்கள் நடக்கும், சுப செலவுகள் நிறைய நடக்கும். நிலப்புலன், வீடு, வாசல், பிக்சட் அசட்ஸு அவைகள் எல்லாம் கூடும். இவைகள் எல்லாமே இந்த காரியத்தில் நடைபெறும். சனியுடைய சஞ்சாரத்தை பார்ப்போம். சனி வந்து 8/5/2019 3/9/2019 வரை வக்கரமாகி தனுசு ராசியில் இருக்கிறார். வக்கரம்னா என்ன செய்யும்னு நான் முதலே சொல்லி கொடுத்துருக்கேன், கேட்டு அது பார்த்துக்கோங்க. இப்போ அந்த பீரியடில் கொடுக்கல் வாங்கல் நன்றாக இருக்கும். பெற்றோர்களுடைய ஆசி எல்லா செயல்களிலும் கிடைக்கும். வழக்குகள், வம்புகள், கோர்ட்டு கேஸுகள், பஞ்சாயத்துகளில் வெற்றி நிச்சயம். சனி தன் ஆறாம் பார்வையாக, இது இந்த இடத்துக்கு ஆறாம் 1 2 3 4 5 6, இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். 1 2 3 4 5 6 7 8 9 10. தன் 10ஆம் பார்வையாக மேசராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதனாலே அது உத்தியோகஸ்தானம். எனவே டிரான்ஸ்ஃபர், ஊர் மாற்றம் இவைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ராகு கேது. ராகு கேது பிப்ரவரியிலே பெயர்ச்சியாகி கேது 9 தனுசுலையும் ராகு மிதுனத்திலும் இருக்கார். அதாவது மேசராசிக்காரிக்கு 3இல் ராகுவும் 9இல் கேதுவும் இருக்கிறார்கள். 3இல் இருக்கும் ராகு மிகப்பெரிய யோகம், அது நல்ல இடத்துல இருக்கார். எந்த முயற்சி செய்தாலும் டக்கு டக்குன்னு பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு புது முயற்சிக்கும் வெற்றி. 9 the place of தர்மான் பேர், தர்மத்துக்குரிய ஸ்தானம், அப்பா அம்மா சொல்லக்கூடிய தந்தையோட ஸ்தானம், தர்மம், தொழில், நியாயம், நேர்மை, ஆசான்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், சித்தர்கள் இவர்களுடைய தொடர்பு எல்லாமே கிடைக்கும். மொத்தத்தில் ராகு கேது பயிற்சி மேசத்துக்கு மிக உன்னதமானது. எனவே மேசலக்கணக்காரர்கள் மிகப்பெரிய யோகவான்கள்.
இந்த சோதிட கிளாஸ் ஒன்று நான் இந்த தமிழ் புத்தாண்டில் ஆரம்பிச்சிருக்கேன். It is a WhatsApp group. WhatsApp குரூப்னால் நீங்கள் ஃபோன் மூலமாகவே கேட்டு படித்துக்கொள்வது. இதுக்கு அஸ்ட்ராலஜின்னு ஒரு கோர்ஸ் தனியாக ஆரம்பிச்சிருக்கேன். நியூமராலஜின்னு ஒரு தனியாக ஒரு கோர்ஸை ஆரம்பிச்சிருக்கேன். இதில் சேருவர்கள் இதில் சேரலாம், இதில் சேருவர்கள் இதில் சேரலாம். இது 6 மாத காலம், இது 4 மாத காலம். என்னுடைய நம்பர் 99945 77500, 99945 77500. இதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிடலாம். இதை பற்றியான பதிவுகள் ஏற்கனவே போட்டிருக்கோம் ஆனந்த வாழ்வியலில். அதை பார்த்து விவரமாகி படித்து கொள்ளுங்கள். காலம் கடந்து இடையில் வந்தாலும் நீங்கள் இடையில் சேர்வர்கள் யாரும் சேரலாம். சேர்ந்தவர்களுக்கு அதற்கு முந்தைய பதிவுகள் அப்லோட் பண்ணி கொடுக்கப்படும். பலன் பெறுங்கள். வாழ்த்துக்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.